அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஸ்ராஃபில் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களினால் சூர் ஊதப்பட்டால் இந்த பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்துமே அழிந்துவிடும். ஜிப்ரில், இஸ்ராஃபில், மீகாயில், மலக்குல் மவுத் இவர்கள் நால்வரை தவிர மற்றவை அனைத்துமே அழிந்துவிடும். சூர் ஊதப்பட்டு அனைத்துமே அழிந்ததின் பின்னர் இந்த நால்வரும் அல்லாஹ் சுபஹானஹு தஆலா முன் நிற்பார்கள். அப்போது அல்லாஹ் சுபஹானஹு தஆலா மலக்குல் மௌத்தை பார்த்து கேட்பான், யார் மீதம்? உடனே மலக்குல் மௌத் கூறுவார்கள், யா அல்லாஹ், மரணத்திற்கு அப்பாற்பட்ட நித்திய ஜீவனான நீ, உன் அடிமையான நான், உன் அடிமை ஜிப்ரில், உன் அடிமை மீகாயில், உன் அடிமையான இஸ்ராஃபிலும் இருக்கிறார் என்பார். அல்லாஹ் கூறுவான், மீகாயிலின் உயிரை பறித்து விடுங்கள். எனவே மீகாயிலின் உயிர் பறிக்கப்பட்டுவிடும். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா கேட்பான், யார் மீதம்? உடனே மலக்குல் மௌத் கூறுவார்கள், யா அல்லாஹ், நித்திய ஜீவனான நீ, உன் அடிமையான நான், உன் அடிமை ஜிப்ரில், உன் அடிமை இஸ்ராஃபிலும் இருக்கிறார்கள் என்பார். அல்லாஹ் கூறுவான், இஸ்ராஃபிலின் உயிரை பறித்து விடுங்கள். எனவே இஸ்ராஃபிலின் உயிர் பறிக்கப்பட்டுவிடும்.